ஒரு நாள் பத்து பழக்கங்கள், வாழ்வை மாற்றும் இயற்கை விதிகள். தினமும் ஒருவேளை உணவாக பழங்கள் மட்டும். உடலுக்கு இயற்கையான சக்தி, ஜீரணத்திற்கு இலகு. தினமும் இரண்டு முறை மலம் வெளியேற்றுங்கள். உடல் நச்சுக்கள் வெளியேறி செரிமானம் சீராகும். தினமும் மூன்று வேளை பசித்தவுடன் மட்டும் உண்ணுங்கள். பசியே உணவின் நேரம், கடிகாரம் அல்ல. தினமும் நான்கு முறை முகம் கழுவுங்கள். சருமம் துடிப்புடன் பிரகாசிக்கும். தினமும் ஐந்து நிமிடம் மூச்சுப் பயிற்சி. மனம் அமைதி, இரத்த ஓட்டம் சீராகும். அறுசுவைகளையும் தினமும் உட்கொள்ளுங்கள். சுவையில் சமநிலை ஆரோக்கியத்தின் அடிப்படை. ஏழு நாட்களுக்கு ஒரு முறை எண்ணெய் தேய்த்து குளிக்கவும். உடல் சோர்வு நீங்கி தோல் நலம் பெருகும். எட்டு மணி நேர தூக்கம் அவசியம். மனம் தெளிவு, உடல் புத்துணர்ச்சி. ஒன்பது பழக்கங்களை விடுங்கள். பகலில் தூக்கம், சிகரெட், மது, இரவில் அசைவம், அதிக டீ, காபி, புகையிலை, ஃபாஸ்ட் ஃபுட், நொறுக்கு தீனிகள், நீண்ட நேர கைபேசி, டிவி. தினமும் பத்து முறை தோப்புக்கரணம் போடுங்கள். உடல் நெகிழ்ச்சி, மனத்தாழ்மை, நம்பிக்கை வளர்ச்சி. Vazhviyal three sixty உடன் பயணியுங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு போங்க.